வணக்கம் மக்களே, thuglife படத்தினுடைய தீ வெர்ஷனை வந்து கம்பேரிசனை விட வந்து சின்னமையினுடைய வெர்ஷன் வேற லெவலில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பாராட்டி வந்தாங்க. அந்த நிலையில வந்து சின்னமயி அவர்கள் தன்னுடைய கருத்து தெரிவிச்சுக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து சம்மந்தமே இல்லாமல் எங்களை கம்பேரிசன் பண்ணுறது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் கலைஞர்களாக தான் ஒருவருக்கொருவர் நினச்சிக்கிறோமே தவிர மற்றவரைபடி ஒரு போட்டியாளராக நாங்கள் நினச்சதே இல்லை. திறமையை கண்டு நாங்கள் ரெண்டு பேரும் வியந்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. மேலும் எங்களை தாண்டி தீ அவர்கள் வந்து பதினெட்டு இருபது வயசில் வந்து இந்த அளவுக்கு பாடுறாங்கங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த வயசில் எங்களால் பாட முடியுமாங்கிறது தெரியல. எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் இந்த அளவுக்கு எங்களால் பாட முடியும். ஆனால் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க அடையும் போது வந்து நூறு சின்னமே நீ நூறு ஸ்ரேயா கோஷலை தாண்டி அவங்களால பாட்டு பாட முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்கள் சொல்லிக்கிறாங்க. மேலும் எங்களுடைய குரல் ஒப்பீட்டு செய்வதற்கு நான் தீ அவர்களிடம் பரிங் பகிங்கரமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சின்னமயி அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் சின்னமையினுடைய பாடல் பயங்கரமாக வைரலாச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம், டாடா, பாபா.